ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். Meenakshi Talks and sings என்னுடைய சேனல் மூலமாக உங்களுக்கு ஒவ்வொரு செவ்வாயும் உங்களுக்கு வந்து ஹிந்தி வகுப்புகள் எடுத்துக்கொண்டிருக்கிறேன். வியாழக்கிழமை கதைகள் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். அதே மாதிரி ஞாயிற்றுக்கிழமை திரைப்பட பாடல்கள் பாடிக்கொண்டிருக்கிறேன். அதை விடாம டெய்லி வந்து உங்களுக்கு ஹிந்தி வகுப்புகள் ஷார்ட் மூலமாக எடுத்துக்கொண்டிருக்கிறேன். நேற்று உங்களுக்கு வந்து நிர்மலா என்ற கதை உங்களுக்கு சொல்லிக் கொண்டிருக்கேன். எபிசோடு 1 சொல்லிட்டேன். இது பிரேம்சந்த் அவர்களின் நாவல் அரசர், நாவலின் அரசர் பிரேம்சந்த் அவர்களின் நிர்மலா என்ற கதை வந்து மிகவும் நாம் படித்ததில் பிடித்தது. அந்த கதையை உங்க முன்னாடி ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். நேத்து எபிசோடு 1 முடிச்சுட்டேன். இன்னைக்கு எபிசோடு 2 பார்க்கலாம். எல்லாரும் பார்த்துருப்பீங்கன்னு நம்புறேன். ஆதரவு அளித்தமைக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு பார்க்கலாம் எபிசோடு 2ல என்ன அப்படின்னா, நேற்று வந்து உதயபானு லால் வந்து அகால மரணம் அடைந்து விடுகிறார். அவர் வக்கீல் ஆனதுனால, அவர் வந்து புகழ்பெற்ற வக்கீல், அதனால வந்து ஒரு போக்கிரிக்கு வந்து தண்டனை வாங்கி கொடுத்தாரு. அந்த 3 மாசம் வந்து அவன் ஜெயில இருந்தான். இருந்துட்டு வெளியில வரும்போது இவர் அந்த பழி தீர்க்கணும்னு சொல்லிட்டு அவரை கொன்னுட்டான். அந்த அவர் இறந்து போயிடுறாரு. இறந்து போனதுனால ஒரு குடும்ப தலைவன் இறந்தா அந்த குடும்பம் வந்து எவ்வளவு ஒரு சோகத்துல இருப்பாங்கன்னு நினைச்சு பாருங்க. அதையும் விட வந்து பொண்ணுக்கு வந்து நிச்சயம் பண்ணிட்டு இறக்கணும்னா எவ்வளவு ஒரு வருத்தமான விஷயம். அந்த குடும்பமே பயங்கர சோகத்தில் இருக்கிறது. அவர் மனைவி கல்யாணி வந்து மிக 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 சோகத்துல இருக்காங்க. அவங்க வந்து தனக்கு தானே புலம்பிக் கொள்கிறார்கள். ஐயோ, நான் வந்து அன்னைக்கு என்னுடைய கட்டுப்பாட்டை இழந்து கத்திட்டேனே, அந்த கத்துனது வந்து அவர் மனசை ரொம்ப வேதனைப்படுத்திருக்கு. நான் அன்னைக்கு கத்தாம இருந்திருந்தான்னா அன்னைக்கு அவர் போயிருந்திருக்கவே மாட்டாரு. நான் எவ்வளவு ஒரு மகா பெரிய தப்பு பண்ணிட்டேனே சொல்லிட்டு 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 அழறாங்க. அழுதுட்டு அப்படியே வந்து அவங்க வந்து தன்னையவே வந்து புலம்பிக்கிட்டே இருக்காங்க. அவங்களால வந்து அதுல மீளவே முடியல. குழந்தைகள் எல்லோரும் வந்து ரொம்ப துக்கத்துல இருக்காங்க. என்றாலும் அதுக்கப்புறம் வந்து அந்த குடும்பத்துல வந்து எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த துக்கமெல்லாம் ஆறி ஒரு அளவுக்கு வரும்போது நிர்மலாவுடைய திருமணம் வந்து நிக்குது. அது வந்து அவங்க மனசை ரொம்ப வேதனை. எப்படி இருந்தாலும் நாம திருமணத்தை நிறுத்தவே கூடாது, எப்படியாவது நிர்மலாவுக்கு திருமணம் நான் வந்து நடத்தி வச்சிருந்தோம் அப்படிங்கிற ஒரே ஆதங்கத்துல இருக்காங்க.
பாலச்சந்திர சின்ஹா அந்த குடும்பம் தானே பார்த்துட்டு போனாங்க, டாக்டருக்கு தான் பார்த்துட்டு போனாங்க, அவங்களுக்கே வந்து பார்த்துடணும்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்க, அந்த திருமணத்தை, ஏன்னா நிச்சயம் வச்சாச்சு, எல்லாருக்குமே தெரிஞ்சு போச்சு, எல்லாரையும் கூப்பிட்டு ஒரு ரொம்ப தடபுடலா நிச்சயமே வச்சுட்டாங்க. கல்யாணம் மாதிரி நிச்சயம் வச்சுட்டாரு உதயபானுலால். அளவுக்கு அதிகமாகவே செலவு பண்ணி நிச்சயம் வச்சுட்டாரு. அப்படி இருக்கும்போது அந்த கல்யாணத்தை எப்படி நிப்பாட்டுறது, கண்டிப்பாக இதை வந்து செஞ்சிடணும்னு சொல்லிட்டு கல்யாணி என்ன பண்றாங்க அப்படின்னா ஒரு கடிதம் எழுதுறாங்க. அந்த காலத்துல எல்லாம் போஸ்டல் மூலமானா ரொம்ப நாளாகும். அதனால அந்த கடிதத்தை எழுதி அந்த தரகர் இருக்காரு பாத்தீங்களா, அந்த திருமணத்தை நடத்தி வைத்தார் இல்லையா, நிச்சயம் பண்ணி வச்சார் இல்லையா, அந்த தரகரை கூப்பிடுறாங்க. அந்த தரகரை கூப்பிட்டு இந்த கடிதத்தை வந்து பாலச்சந்திர சின்காட்ட கொடுத்துருங்க. சரிம்மா நான் கொடுக்குறேன், இந்த கல்யாணத்தை எப்படி நடத்திடலாம்னு சொல்லிட்டு அவர் வந்து வாங்கிட்டு போறாரு. கடிதத்தை வாங்கிட்டு போய் நேர பாலச்சந்திர சின்ஹா வீட்டுக்கு போறாரு. பாலச்சந்திர சின்ஹாவுடைய நிலைமை அன்னைக்கு சரியில்லை. இவர் போன நேரத்துல அவர் வந்து ட்ரிங்க்ஸ் அடிச்சிட்டு இருக்காரு. அவர் நிலையே சரியில்லை. இன்னாலும் இவர் உள்ள போன உடனே அவரை பார்த்த உடனே மரியாதை கொடுத்து எந்திரிச்சிடுறாரு. சீட்டை விட்டு எந்திரிச்சு வாங்கன்னு சொல்லி வரவேற்கிறாரு. வரவேற்றுட்டு நின்றுட்டே இருக்காரு அவரு. உடனே உள்ள இருந்து 4-5 வேலைக்காரங்க பேரை சொல்லி கூப்பிடுறாரு. ஆனா ஒருத்தருமே வரல. இவர் நின்றுட்டே இருக்காரு. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு ஒருத்தன் வந்து கண்ணு குருடு, இந்த வேலைக்காரனுக்கு கண்ணு குருடே, அவன் வந்து ஒரு ஊனம் முட்டுறான். அவன் வரான். அவன் வந்து இருமிக்கிட்டே வரான். இருமிக்கிட்டே வந்துட்டு அவனை பார்த்துட்டு கொஞ்சம் சேர் கொண்டு வந்து போடுன்னு சொல்றாரு. உடனே அவன் வந்து உள்ள போய் என்ன பண்றான்னா, போனவன் வந்து சேரை தூக்கிட்டு வர முடியாம ஒரு அந்த காலத்துல எல்லாம் வந்து ஜாதிக்காய் மரத்துல செஞ்சிருப்பாங்க, சின்ன பெட்டி மாதிரி செஞ்சிருப்பாங்க. அந்த பெட்டியை தூக்கிட்டு வர்றான். அந்த பெட்டியை தூக்கிட்டு வந்து, ஐயா என்னால சேரை தூக்கிட்டு வர முடியல, அதனால இந்த பெட்டியை எடுத்துட்டு வந்திருக்கேன்னு பெட்டியை கொண்டு வந்து வைக்கிறான். அப்ப எந்த அளவுக்கு மரியாதை கொடுக்குறாரு பாருங்க. அந்த ஆளும் அந்த நேரத்துல சரியில்லை, ட்ரிங்க்ஸ் அடிச்சுட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் வந்து பாலச்சந்திர சின்ஹா அந்த பெட்டியை கொண்டு வந்து வைக்கிறாரு. அந்த பெட்டி மேல பயந்துகிட்டே தான் அந்த தரகர் உட்கார்றாரு. உட்கார்ந்துட்டு இந்த கடிதத்தை கொடுக்குறாரு. கடிதத்தை கொடுத்த உடனே அதை எடுத்து வாசிக்கிறாரு. உடனே வந்து ரொம்ப வருத்தப்படுற மாதிரி சொல்லிக்கிறாரு. எனக்கு அந்த கல்யாணி அம்மா மேல ரொம்ப வருத்தம், எனக்கு ரொம்ப ரொம்ப வருத்தம், உதயபானுலால் வக்கீல் இறந்தது ரொம்ப வருத்தம், அதுவும் போல அகால மரணம் அடைஞ்சிருக்காரு, அது வந்து ஒரு பெரிய அமங்கலமான ஒரு நிகழ்வு, அதனால வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப மன வருத்தமா இருக்கு, இப்படி ஒரு நிகழ்ச்சி நடக்கவே கூடாது, இந்த மாதிரி நிகழ்ந்ததுன்னா ஏதோ பின்னாடி ஏதோ ஒரு ஏதோ ஒண்ணு நிகழப்போகுதுங்கிறதுக்கு அறிகுறி தான் இது. அதனால எனக்கு இந்த திருமணம் வேண்டாம், இந்த அமங்கலமான ஒரு செயல் நிகழ்ந்ததுனால இந்த திருமணத்தை நான் நிறுத்துறேன், திருமணமே வேண்டாம், எங்களுக்கு வேண்டாம்னு சொல்றாரு. சொன்ன உடனே தரகர் வந்து, தரகர் எப்படியாப்பட்டா இருக்கான், சாதாரணமாவே ஒரு தரகர் ரெண்டு பக்கமும் கல்யாணத்தை நடத்தி வைக்கணும்னு தானே பார்ப்பாங்க. அது மாதிரி தரகர் வந்து சரி இவருக்கு ஏதாவது ஒண்ணு பதில் சொல்லலாம்னு நினைச்சுக்கிட்டு இருப்பாரு. அந்த நேரத்துல தரகர் பாலச்சந்திர சின்ஹா வந்து ரொம்ப ரொம்ப தன்மையான ஆள், எப்படி யார் யாரை எப்படி எப்படியெல்லாம் பேசி சமாளிக்கணும்னு அவருக்கு தெரியும். அதனால தரகர் வந்து ரொம்ப ரொம்ப இனிப்புங்கிறது அவருக்கு ரொம்ப பிடிக்கும், ஸ்வீட் நிறைய சாப்பிடுவாரு. அதை தெரிஞ்சுக்கிட்டு அவரை பேச விடாம என்ன சொல்றாருன்னா, வேலைக்காரனை கூப்பிட்டு அவருக்கு ஸ்வீட் கொண்டு வந்து வைங்க, ஸ்வீட் கொண்டு வந்து வையின்ன உடனே சொல்லிட்டு உள்ள போயிடுறாரு. அவர் பாலச்சந்திர சின்ஹா சொல்லிட்டு உள்ள போயிடுறாரு. உள்ள போய் தன்னோட மனைவி, அவங்களுடைய மனைவி பேர் ரங்கீலி பாயின்னு பேரு, உடனே மனைவிட்ட கொண்டு போய் இந்த லெட்டரை கொடுக்குறாரு. அதுக்கு முன்னாடி இந்த மனைவி என்ன பண்ணாங்க, இந்த ஒரு உதயபானுலால் அகால மரணம் அடைஞ்ச உடனே ஐயோ இந்த திருமணமே நமக்கு வேண்டான்னு சொல்லிடு, நம்ம பையனுக்கு இந்த திருமணம் வேண்டாம், நீங்க வேற இடத்துல பாத்துடலாம்னு சொல்லி அவங்க வரிசையா பாத்துக்கிட்டே வர்றவங்க தான். உடனே வேண்டான்னு சொல்லிட்டு இவர் கடிதத்தை கொண்டு போய் கொடுத்த உடனே கடிதத்தை படிக்கிறாங்க. கல்யாணியோட கடிதத்தை பார்த்துட்டு அவங்களுக்கு மனசு கொஞ்சம் வேதனை. உடனே வந்து இல்லைங்க பாவம் கல்யாணத்தை பண்ணிடலாம் அப்படின்னு சொல்றாங்க. இவர் பாலச்சந்திர சின்ஹா ஒரே பிடிவாதமா அதெல்லாம் முடியாது, கல்யாணமே பண்ண முடியாது, இவங்களுக்காக கல்யாணம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி. அவர் ஏற்கனவே வந்து ஒரு கஞ்சன், யாருக்கும் வந்து கடுகளவு கூட கொடுக்க மாட்டார். கஞ்சன் வேற, பேராசக்காரர் வேற. ரெண்டாவது வந்து உதயபானு லாலை பத்தி அவருக்கு நல்லாவே தெரியும், அவர் ஒரு செலவாளி. அப்ப அதான் அதனாலதான் அவருக்கு முன்னாடி நல்லவர் மாதிரி காட்டிக்கிட்டாரு. நல்லவர் மாதிரி எனக்கு நான் வரதட்சணைலாம் வேண்டாம், நீங்க செய்யறதை செய்யுங்க, நீங்க எப்படி உங்க பொண்ணுக்கு செய்வீங்களோ செய்யுங்கன்னு அவருக்கு கேட்க வேண்டாம், ஏற்கனவே செலவாளி. அதுதான் அதனாலதான் அவர் வந்து அந்த நிச்சயத்தையே ஒரு பெரிய கல்யாணம் மாதிரி நடத்துவார். அப்ப ரங்கிலி பாயி வந்து சொல்றா, இல்லைங்க பாவம் கல்யாணத்தை பண்ணிடலாம். இவர் வந்து முடியவே முடியாது, அதெல்லாம் கல்யாணம் பண்ணக்கூடாதுன்னு இவர் சொல்றாரு. ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்குள்ள ரெண்டு பேருக்கும் வந்து ஒரு கான்வர்சேஷன் நடந்துகிட்டே இருக்குது. வாய்ச்சொல் வந்து பேச பேச அவங்க பேச இவங்க பேச நடந்து போது அவருடைய பையன் புவன் மோகன் சின்ஹா டாக்டரா இருக்காங்க இல்லையா, அவன் வர்றான். அவன் வந்துட்டு, அப்பா எனக்கு இந்த கல்யாணம் வேண்டாம், ஏற்கனவே அதுக்கு முன்னாடி ஒரு பெண் பாத்தீங்கல்ல, அவங்க வந்து 1,00,000 ரூபாய் வரதட்சணை தரேன்னு சொன்னாங்க, எனக்கு வந்து வரதட்சணை தான் முக்கியம், எனக்கு ரூபா தேவைப்படுது, அதனால அந்த அந்த பொண்ணையே முடிச்சிருங்க, எனக்கு பொண்ணுகிட்ட வந்து குறை இருந்தாலும் பரவாயில்ல, எனக்கு ரூபா கிடைக்கணும், அதனால எனக்கு வரதட்சணை ரொம்ப ரொம்ப முக்கியம், எனக்கு ரூபா தேவைப்படுது, அதனால அந்த பெண்ணையே முடிச்சிருங்க.
இவன் இப்படி சொன்ன உடனே கல்யாணிக்கு பயங்கர கோவம் வந்துருது. உடனே அவ உள்ள போயிடுறா, சமையல் அறைக்குள்ள போயிடுறா. உடனே இவர் பேசாம இருறானா, உனக்கு நான் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன், அந்த பொண்ணே முன்னாடி இதுக்கு முன்னாடி பார்த்த பொண்ணே கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு சொல்லி வரதட்சணை வாங்கியே கல்யாணம் பண்ணி. இந்த கான்வர்சேஷன் இப்படி இருக்கு. வெளியில மோட்டையெல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்காரு ஸ்வீட்டுக்காண்டி. ஸ்வீட்டே வரல. அந்த காலத்துல எல்லாம் அவங்க ஒரு வீட்டுல வந்தா தங்கித்தானே போவாங்க. இவர் என்ன பண்றாரு, நேர போய் கடை தெருவுல போய் இவங்க வாங்குற கடையில ஸ்வீட் நல்லா ஒரு 2 கிலோ ஸ்வீட் வாங்கி நல்லா ஸ்வீட்டு காரம்லாம் நல்லா சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு பாலச்சந்திர சங்க வீட்டுக்கே வர்றாரு. வந்துட்டு அன்னைக்கு நைட் நல்லா பாய் போட்டு நல்லா முத்தத்துல படுத்து தூங்கிட்டு காலையில எந்திரிக்கிறாரு. நல்லா காஃபி குடிச்சிட்டு அவங்க ஒரு 10 ரூபா இவருக்கு தரகர் கொடுக்குறாங்க. வாங்கிட்டு கிளம்பி போயிடுறாரு. கிளம்பி போயிடுறாரு. கிளம்பி போன உடனே நேரா வந்து அதுக்கப்புறம் வந்து ஒரு 2 days 3 days கழிச்சு தரகர் வந்து கல்யாணி கிட்ட சொல்லிடுறாரு. சொன்ன உடனே கல்யாணிக்கு பயங்கர கோவம், பாலச்சந்திர சிந்தா மேல பயங்கர கோவம். நேரடியா போய் அவரை வந்து 4 கேள்வி கேட்டுடலாமான்னு, முகத்துக்கு நேர திட்டி விட்டுலாமான்னு அவருக்கு ஆத்திரம். அந்த ஆத்திரத்துலயும் வந்து என்ன பண்றாருன்னா ஒண்ணும் சொல்லவும் முடியல. சரி சொல்லிட்டு அவங்க கோவமா இருக்காரு பார்த்துட்டு நிர்மலாவுடைய தங்கச்சி கிருஷ்ணா வராங்க. கிருஷ்ணா வந்து, அம்மா என்னம்மா பிரச்சனை என்ன அப்படின்னா, ஆமாம்மா நம்மளை ஏமாத்திட்டாங்க, ஏமாத்துக்காரங்க, கொஞ்சம் கூட இரக்கம் இல்லாதவம்மா, பேராசக்காரம்மா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சொன்ன உடனே அப்ப தங்கச்சி சொல்றா, ஆமாம்மா அப்படிப்பட்டவங்கள்ட்ட போய் நம்ம அக்காவை கல்யாணம் பண்ணி கொடுக்குறோங்கிறீங்களே, கல்யாணம் நின்னது நல்லதா போச்சுமா, அல்லாட்டா நம்ம அக்கா தானே அங்க போய் சிரமப்படணும் அப்படின்னு சொன்ன உடனே அப்ப பொண்ணு சொல்லும் போது அவங்களுக்கு வந்து நல்லதா போச்சு, ஆமாம்மா அதுவும் நல்லதுதான், நம்ம பொண்ணு அங்க போனா ரொம்ப கஷ்டப்படுவா இல்ல அப்படின்னு சொல்லிட்டு ஆறுதல் படுத்திக்கிறாங்க. தன்னை ஆறுதல் படுத்திக்கிட்டு போது அதுக்கப்புறம் ஒரு வாரம் கழிச்சு 10 நாள் கழிச்சு மோட்டேராம் என்ன பண்றாரு அப்படின்னா இவங்களுக்கு வேற வேற வரன்களை கொண்டு வந்து ஜாதகத்தை கொண்டு வர்றாரு. ஒரு 5 ஜாதகத்தை கொண்டு வர்றாரு. 5 ஜாதகத்தை வந்து பார்த்துட்டு ரொம்ப 5 ஜாதகத்தையும் சொல்றாரு. அதுல 3 ஜாதகம் வந்து நல்லா படிச்ச பையங்க, நல்லா வேலை பார்க்குற பையங்க, ஆனா வந்து வரதட்சணை கேட்கிறார். இன்னொரு பையன் வந்து எப்படின்னா அவங்களுடைய வம்சம் குடும்ப நிலைமையெல்லாம் நல்லா இல்லை, அதனால அதுவும் வேண்டாம். அப்புறம் 5வது பையன் யாரு அப்படின்னா, 5வது பையன் வந்து வக்கீலா இருக்கான். ஆனா வந்து அவனுக்கு வந்து கல்யாணம் ஆகி அந்த முதல் மனைவி இறந்து போயிட்டாங்க. அவனுக்கு 3 பையன் இருக்கு. 40 வயசு ஆகுது, 40 வயசு ஆகுது. ஆனா நிலப்புலன்கள்லாம் இருக்கு, வீடெல்லாம் இருக்கு. அது ஓகே அம்மா உங்களுக்கு, அந்த அவருக்கு வேணா கல்யாணம் பண்ணிடலாமா, அவர் பேரு தோத்தாராம்னு சொல்றாரு.
உடனே கல்யாணி என்ன பண்றா, ரொம்ப நல்லதா போச்சு, என் பொண்ணு வந்து எங்க போனாலும் துக்கத்தான் அனுபவிக்கணும்னா துக்கத்தை தான் அனுபவிப்பா, அதுல வந்து மாற்றமே இல்லை. என் பொண்ணு எங்க போனாலும் நான் சுகத்தை தான் அனுபவிக்கணும்னா சுகத்தை தான் அனுபவிக்க போறா, அதனால இதுக்கெல்லாம் வந்து கவலைப்பட வேணாம், என் பொண்ணுக்கு எப்படியாவது கல்யாணம் ஆனா சரிதான் அப்படின்னு சொல்றா. அப்படின்னு சொல்லிட்டு நீங்க வந்து அந்த வரனையே பாருங்க, பரவாயில்ல, என் பொண்ணு வந்து குழந்தைகள்ட்ட எல்லாம் ரொம்ப அன்பா இருப்பா, அவங்க குழந்தைகளை நல்லா பார்த்துப்பாங்க என் பொண்ணுன்னு சொல்லிட்டு நீங்க வந்து அதுக்கே போய் அவங்கள்ட்ட பேசி இந்த கல்யாண ஏற்பாடெல்லாம் பண்ணிருக்கேன்னு சொல்லி கல்யாணம் சொல்லுவோம். இதுதான் வந்து எபிசோடு 2ல நீங்க பாக்குறது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்து வந்து என்ன நடக்குது, திருமணம் வந்து எப்ப நடக்குது, என்ன இது நிர்மலா வந்து எப்படி அங்க போய் இருக்க போறா அப்படிங்கிற கதையெல்லாம் அடுத்த எபிசோட்ல பார்க்க போறீங்க. இந்த எபிசோடு உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. மேலும் வந்து தயவு செய்து அதை வந்து ஸ்கிப் பண்ணாம பாருங்க.